சீமானை தொட்ட விஜய் அடித்து ஓடவிட்ட தம்பி தங்கைகள் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இதுவரை பத்திரிகையாளரே சந்திக்க நடத்தாத ஆட்சியாளர்கள் இருக்காங்க, கட்சித் தலைவர்கள் இருக்காங்க அப்படின்னும் போது கூட வேறு ஏதாவது கேள்வி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மொத்த ஊடகவியலாளர்களும் அவங்களாம் வந்து நன்றினேன்னு சொல்கிற அளவுக்கு உட்காந்து பேசக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் இருக்காருன்னா அது அண்ணன் seeman அவர்கள் தான். அப்படி இருக்கிற அண்ணன் seeman அவர்கள் மீது எக்கச்சக்க அவதூறு விஷயங்கள் பதிவு பண்ணும்போது இப்போது புதுசாக வந்து பார்த்திங்கன்னா கட்சி தொடங்குனவங்களாம் seeman அவர்களை எதிர்த்து ஏதாவது பேசணும். குறிப்பாக மும்மொழி கொள்கையில் வந்து பேசின விஷயங்களாகட்டும், அதே நேரத்தில் அரசியல் வியூகங்கள் செய்கிறது அப்படின்னு ஆட்களை இறக்குறதாகட்டும், இந்த வேலைகள் செய்யும்போது அண்ணன் seeman அவர்கள் வந்து பணம் இருக்குங்கிறதுக்காக அதை செய்கிறாங்கன்னு சொன்ன உடனே உடனே seeman அவர்கள் வந்து திரள் நிதியை கேலி பண்ணுவது, சீமானை கிண்டல் அடிப்பதெல்லாம் பண்ணாங்க. சரி, திருப்பி 1% நாம் தமிழர் கட்சி பண்ணால் என்ன ஆகும், உங்களுடைய விஷயங்கள் பற்றி பேசினா என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்காகவே எடுத்து ஒவ்வொன்றையும் போட்டு கிழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய IT wing சார்ந்தவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஹிந்தி பள்ளிக்கூடம் நடத்திக்கிட்டு இருக்கார். சான்ஸ்கிரிட்லாம் இருக்கிற அளவுக்கு ஒரு பேரை வச்சுக்கிட்டு வித்யாசிரம்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூலில் நடக்கிற அந்த விஷயங்களை பதிவு பண்ணுறது. அது மட்டும் கிடையாமல் அங்கே ஃபீஸ் எவ்வளோ வாங்குறாங்க, ப்ரீகேஜிக்கே வந்து 45,000, எல்கேஜிக்கு 46,000 சொல்லிட்டு இந்த அளவிற்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவிற்கு ஒரு சாதாரண மக்கள் வந்து அங்கே படிக்கிற மாதிரியே இருக்காது. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செய்வது அது மட்டும் கூட நீங்கள் வந்து ஏற்றுக்கலாம். ஆனால் மும்மொழி கொள்கையில் வந்து பயங்கரமான ஒரு பில்டப் கொடுத்த அவர் என்ன செய்திருக்காருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்தி கலாச்சார விழானே ஒன்று நடத்துனாங்க. இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி எதனா கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனால் இப்படி ஒரு சம்பவமும் வந்து இந்த தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த விஷயத்திற்கு யார் துணை போகிறாங்க அப்படின்னா, எப்படி திமுக மறைமுகமாக இந்தியை எதிர்க்கிறன்ற பேரில் எல்லா வேலையும் செய்யுதோ அதே போலத்தான் இன்னொரு கட்சியாக உருவாகி வந்து வருது தான் இந்த தமிழக வெற்றி கழகம்ங்கிறத நாம் தமிழர் கட்சி உறவுகள் போட்டு உடச்சிருக்காங்க. இதுக்கு மேலே என்ன செய்கிறதுனே தெரியாமல் திணறி போயிருக்கிறது அந்த பக்கம் இருக்கிற குரூப்ஸு. ஸோ இதன் மூலம் சொல்ல வருவது என்ன அப்படின்னா, சீமானை தொட்ட நீ கெட்ட அப்படிங்கிறது தான் நமக்கு தெளிவாக புரிய வருது. நீங்கள் ஒரு ஒரு டீட்டெயில்ஸ் எடுத்து பேசுனீங்க அப்படின்னா நம்ம எடுத்து பேசுகிறது அதை விட அதிகமாகவே இருக்கும். ஏன்னா எந்த ஒரு சமரசமும் இல்லாமல் மக்களை தவிர யார்கிட்டையும் கையேந்தி நிற்காமல் இருக்கிற ஒரு கட்சி இருக்குது அப்படின்னா, அதாவது மற்றவங்களாம் கார்ப்பரேட் கிட்ட கையேந்துறாங்கிறத நான் பதிவு பண்ணுறேன். ஒரு கட்சி மக்களுக்காக நின்று மக்கள்கிட்டயே பணமாக நிற்குதுன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அப்படிங்கிறத இந்த இடத்துல அழுத்தமாக நம்ம பதிவு பண்ணுறோம்.